செக் வைத்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், தெறிக்க விட்ட இந்தியா. என்ன செக் வைத்தார், என்ன தெறிக்க விட்டது இந்தியா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய பொருட்களுக்கு அமெரிக்காவில் ட்ரம்ப் என்ன பண்ணார், 50 விழுக்காடு வரி விதிச்சார். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இது கடந்த ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து இந்த 50 விழுக்காடு வரி அப்படிங்கிறது நடைமுறையில் இருக்கு. ஆனா அந்த 50 விழுக்காடு வரிங்கிறது என்ன அப்படின்னா, இந்திய பொருட்களுக்கு பரஸ்பரம் வரி அப்படின்னு பார்க்கும்போது 25 விழுக்காடு வரி அப்படின்னும், அதுக்கு பிறகு ரஷ்யா கிட்ட இருந்து நீங்க வர்த்தகம் பண்றீங்க, ரஷ்யா கிட்ட வர்த்தகம் பண்ணக்கூடாது அமெரிக்கா சொல்லி நீங்க பண்றீங்க, நீங்க பண்ணக்கூடியதால ரஷ்யா என்ன பண்றாங்க, அந்த பணத்தை வாங்கி உக்ரைனுக்கு எதிராக சண்டை போடுறாங்கன்னு சொல்லி ஒரு 25 விழுக்காடு வரி. இது உண்மையே கிடையாது. ஏன்னா அமெரிக்காவே ரஷ்யாவோட வர்த்தகம் பண்றாங்க, சீனா பண்றாங்க, எல்லாரும் பண்றாங்க, ஐரோப்பிய நாடுகளே பண்றாங்க. ஆனா இந்தியா பண்ணதுக்கு மட்டும் வரி விதிச்சார். சரி அப்படின்னு ஒட்டுமொத்தமாக 50 விழுக்காடு வரி அப்படிங்கிறது இருக்கு. ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கையால இந்தியாவில் இருந்து ஏற்றுமதி துறை அப்படிங்கிறது, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏற்றுமதி எக்ஸ்போர்ட் கம்பெனி அப்படிங்கிறது ஒரு நிறுவனங்கள்லாம் ஒரு பெரிய அளவுல பாதிக்கப்பட்டது. இன்னும் சொல்ல போனா அமெரிக்கா 50 விழுக்காடு வரி விதிச்சிட்டாங்க, இது இந்தியாவுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு உண்டாகும் அப்படின்லாம் பேசப்பட்டது. குறிப்பா இந்த உற்பத்தி துறை ஏற்றுமதி அப்படின்னு வரும்போது தமிழ்நாட்டை சேர்ந்த ஜவுளி உற்பத்தி நிறுவனங்கள், தோல் சார்ந்த பொருட்கள் உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்கள்லாம் பெரிய அளவுல திக்கு முக்கான்னாங்க. தொடக்கத்துல அமெரிக்கா வரி விதிச்ச உடனே என்னடா பண்றது, எல்லா பொருட்களும் கடல் அப்படியே நிக்குது, உள்ள கொண்டு வராதீங்க அப்படின்றாங்க. திருப்பூர், கரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல எல்லாம் அந்த ஜவுளி உற்பத்தியாளர்கள், லட்சக்கணக்கான தொழிலாளர்கள்லாம் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்தாங்க. இதனால இந்தியாவில இருந்து ஏற்றுமதி இறக்குமதிக்கான இடைவெளிங்கிறது, வர்த்தக பற்றாக்குறை அப்படிங்கிறது அதிகமாச்சு. அதுக்கு முன்னாடி நல்லா போயிட்டு இருக்கும் போது திடீர்னு அமெரிக்க ட்ரம்ப் என்ன பண்றாரு, அமெரிக்காவில் இருக்கிற பொருட்களுக்கு அமெரிக்கர்களுக்கு அமெரிக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் முக்கியத்துவம் கொடுக்குறேன் அப்படிங்கிற பேர்ல, வரிங்கிற பேர்ல மிகப்பெரிய எதிர்ப்பை ஒரு தெரிவிச்சார். பதிவு பண்ணக்கூடிய வகையில அவருடைய சம்பவங்கள்லாம் இருந்துச்சு. அப்ப என்ன ஆகுது, இந்தியாவுடைய பொருட்களுக்கு அதிகமா வரி விதிச்ச உடனே அந்த வரி பற்றாக்குறை அப்படிங்கிறது ஏற்படுது. அப்போ வரி பற்றாக்குறை ஏற்பட்டு இந்த நிமிஷம் வரைக்கும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அந்த முடிவுலேருந்து மாறல. இப்போ வர்த்தகர்கள் குழு வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க, இது ஒரு சுமூகமா கொண்டு வரதுக்கு. இருந்தாலும் நாம பேசிட்டு இருக்க இந்த நிமிடம் வரைக்கும் அமெரிக்கா விதித்த 50 விழுக்காடு வரியிலிருந்து அவங்க மாறல. ஆனாலும் 2 மாதங்கள் ஆகஸ்ட்ல இருந்து நடைமுறைக்கு வந்தது இல்லையா, செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இப்ப 4வது மாதம் இது.
கடந்த 2 மாதத்துல மத்திய அரசு இந்த வரி விதிப்பால் ஏற்பட்ட பிரச்சனையை தவிடுபொடியாக்கி அமெரிக்காவுடைய செக்குக்கு தகர்த்தெறிந்திருக்காங்க அப்படிங்கிறதான் டேட்டா புள்ளி விவரங்கள்லாம் தெரிவிக்குது. தொடர்ந்து ஆகஸ்ட் செப்டம்பர் மாதம் கொஞ்சம் திக்குமுக்கானாங்க. செப்டம்பர் மாதத்துக்கு பிறகு அக்டோபர் அப்படின்ற மாதிரி போச்சு. இப்போ நவம்பர் டிசம்பர்ல இந்த வரும்போது டேட்டா எல்லாம் என்ன சொல்லுதுன்னா, அமெரிக்கா போட்ட அந்த 50 விழுக்காடு வரியால இந்தியா திக்குமுக்கானாங்களான்னு பார்த்தா கிடையாது, அதை அடித்து நொறுக்கி இருக்காங்க அப்படிங்கிறதான் புள்ளி விவரங்கள்லாம் சொல்லுது. ஏற்றுமதி சார்ந்த நிறுவனங்கள் மாற்று சந்தைகளை அணுகும் வகையில அரசு பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஒரு வழியில தண்ணி போயிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த வழியில ஒரு மடை போடுறாங்க, ஒரு தடை ஏற்படுத்துறாங்கன்னா உடனே டைவர்ட் பண்ணி தண்ணி வேற வழியில வேற ஒரு பாதை உருவாக்கி கொண்டு போறது அப்படிங்கிற மாதிரி தான். அமெரிக்கா போட்டா என்ன, மற்ற நாடுகளை நம்ம இறக்குமதி, நம்ம ஏற்றுமதி, இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா மற்ற நாடுகளுக்கெல்லாம், அதை இன்னும் அங்கே இன்க்ரீஸ் பண்ணுவோம். 10 பண்றோம் 20 பண்ணுவோம், அமெரிக்காவில விட்டதை வேற நாட்டுல பிடிப்போம் அப்படிங்கிற மாதிரி பல மாற்றங்களை ஏற்பாடு பண்ணாங்க. இதனால இந்தியாவுடைய வர்த்தக பற்றாக்குறை அப்படிங்கிறது பாதியாக குறைஞ்சுது. அமெரிக்கா வரி போட்டவுடனே இருந்ததை விட அதுக்கு பிறகு கடந்த 2 மாதங்கள பாதியாக குறையுது. இந்தியாவில் அக்டோபர் மாதத்துல வர்த்தக பற்றாக்குறை 41.68 பில்லியன் டாலர்களாக இருந்துச்சு. அதுவே நவம்பர் மாதத்துல பார்த்தோம் அப்படின்னா 24.53 பில்லியன் டாலர்களாக கிட்டத்தட்ட பாதி அளவுக்கு குறைஞ்சுது. அதாவது செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்கள்ல அமெரிக்காவுடைய வரி விதிப்பால் ஏற்பட்ட வர்த்தக பற்றாக்குறை நவம்பர் மாதத்துல சரி செய்யப்பட்டு விட்டது அப்படின்னு மத்திய வர்த்தகத்துறை செயலாளர் ராஜேஷ் அகர்வால் இந்த தகவலை தெரிவிச்சிருக்கார். இப்ப நவம்பர் மாதத்தில் இந்தியாவுடைய ஏற்றுமதி 19.37 விழுக்காடு அதிகரித்தது அப்படின்னும் மொத்தம் 38.13 பில்லியன் டாலருக்கு ஏற்றுமதி நடைபெற்றதாகவும் அவர் அந்த புள்ளி விவரத்தோட தெரிவித்திருக்கார். அதே போல இறக்குமதி ஏற்றுமதி பத்தி பார்த்தோம். இறக்குமதியை பொறுத்தவரையில 1.88% குறைந்திருக்கிறது அப்படின்னும் தெரிவித்திருக்காரு. குறிப்பா சேவை சார்ந்த ஏற்றுமதி அதிகரித்து இருக்கிறது அப்படின்னும் தெரிவிச்சிருக்காரு. அமெரிக்காவுல இந்திய பொருட்களுக்கு 50% வரி விதிப்பு இருந்தாலும் கூட இந்திய பொருட்களுக்கான தேவை அமெரிக்காவுல தொடர்ந்து நீடித்து வருகிறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. வரி அதிகமா படுத்திட்டோம் அப்படின்னா அமெரிக்காவில் இருக்கிற மக்கள்லாம் இந்திய பொருட்களை வாங்க மாட்டாங்க, ரேட் அதிகமாக இருக்கு. இப்போ 100 ரூபாய் விற்கிது அப்படின்னா 50 விழுக்காடு வரி போட்டார் அப்படின்னா 150 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி 200 ரூபாங்கிற மாதிரிலாம் ரேட் இன்க்ரீஸ் ஆகி போகும்போது இதுவரையில் நம்ம 100 ரூபா கொடுத்து வாங்கின பொருளை இப்போ 150 ரூபா கொடுத்து வாங்கணுமா அப்படிங்கிறதுனால அதை வேற பொருளை வாங்க ஆரம்பிச்சிருவாங்க, வேற நாடுகளை சேர்ந்த பொருளை வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனாலும் நமக்கு பெரிய பிளஸ் என்னன்னா, வரி அதிகமாக விதிச்சாலும் கூட அமெரிக்காவில் இந்திய பொருட்களுடைய தேவை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறதும் மிகப்பெரிய சாதகமான அம்சமாக நமக்கு இருக்கு. இது ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகத்தை தொடர்ந்து வலுவாக வைத்திருக்கிறது அப்படின்னும் டேட்டாக்கள்லாம் சொல்லுது. ஏப்ரல் முதல் நவம்பர் வரையிலான காலத்துல இந்தியாவின் வர்த்தக ஏற்றுமதி அப்படிங்கிறது 292.7 பில்லியன் டாலர்களை எட்டி இருக்கின்றது. அதே வேளையில இறக்குமதி அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா 515.21 பில்லியன் டாலர்கள் அப்படின்னு இருக்கிறது. அமெரிக்காவுக்கான ஏற்றுமதி கடந்த ஆண்டு 53 பில்லியன் டாலராக இருந்து இந்த ஆண்டு 59 பில்லியன் டாலர்களாக அதிகமாகி இருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடியினுடைய அரசின் வரி குறைப்பு நடவடிக்கை, ஏற்றுமதி ஊக்கத்தொகை போன்றவை அமெரிக்காவின் வெளிப்புற அழுத்தத்திலிருந்து இந்திய பொருளாதாரத்தை பாதுகாக்க உதவி இருக்கு அப்படின்னு பாஜக தரப்புல சொல்லப்படுது. எது எப்படியாக இருந்தாலும் அமெரிக்கா வைத்த செக்கை இந்தியா தெறிக்க விட்டிருக்கிறது, அடித்து நொறுக்கி இருக்கிறதுங்கிறதா இந்த டேட்டாக்கள் மூலமாக தெரிய வரக்கூடிய தகவலாக இருக்கிறது.